வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல சூரியன் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஆத்மகாரகன் சூரியன், தந்தைக்காரகன் சூரியன். இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்க, அந்த ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது சூரியனுடைய நிலைமையை பார்க்கணும். ஏன்னா சூரியன் பாதிப்பு இல்லாமல் இருந்தா தான் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். எப்படி அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறது சூரியன், இருதயத்தை குறிக்கிறது சூரியன், சூரியன் தான் முதுகெலும்பு, சூரியன் தான் மையம். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து ஆட்சி உச்சமாக மூலத்திரிகோணமாக இருந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தா அந்த ஜாதகருடைய லைஃப் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். ஜாதகர் சொல்லிக்கிற மாதிரி இருப்பார், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஒரு துறையில வேலை பார்ப்பாங்க, மற்றவங்க மரியாதை கொடுக்குற அளவுக்கு ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும். அதே மாதிரி சூரியனை மையம், சூரியனை மையப்படுத்தி தான் மற்ற கோள்கள் சுத்தி வருகிறது. அப்ப அந்த ஜாதகருக்கு சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும் அப்படின்னு நம்ம சூரியனுடைய ஸ்டாண்டர்டை வச்சு நம்ம பொதுவா சொல்லிட்டு போகலாம். சூரியன் தான் மூத்த மகனை குறிக்கும், சூரியன் தான் தந்தையை குறிக்கும், சூரியன் தான் மாமனாரை குறிக்கும். அப்போ சூரியன் ஒரு நல்ல நிலைமை எடுத்துட்டா ஜாதகருடைய தந்தையும் வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும், மாமனாருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும், மூத்த பையனுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். இப்படி நம்ம பொதுவா சொல்லிடலாம். சூரியன் அப்படிங்கிற காரகத்துவத்தை மட்டும் வைத்து ஜாதகருடைய லைஃப் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ ஒரு ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சூரியன் எந்த வகையிலும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். சூரியன் நீசமா இருக்கக்கூடாது, சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, சூரியன் திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது, சூரியன் பாதகத்துல இருக்கக்கூடாது. அப்போ இந்த அமைப்புகள் இல்லாம ஒரு ஜாதகத்துல சூரியன் வலுவா இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகர் லைஃப்ல கண்டிப்பா அடுத்தவங்க மதிக்கிற அளவுக்கு வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லி. இப்போ சூரியன் லக்னத்துல இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, ஜாதகருடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே அவரை முன்னிலைப்படுத்தி தான் இருக்கும். எல்லாரும் நமக்கு கீழே தான் இருக்கும், நமக்கு மதிப்பு மரியாதை வேணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாதகருடைய மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தா ஜாதகருடைய பேச்சு கரார்னு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபிளெக்சிபிளா பேச மாட்டார், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தான் பேசுவார். மூணாம் இடத்துல சூரியன் இருந்தா ஜாதகருடைய முயற்சிகள் பயங்கர ஃபாஸ்டா இருக்கும், டக்குன்னு வேலையை முடிச்சாகும், பிளான் பண்ணா ஒரு வேலையை முடிச்சாகும். நாலாம் இடத்துல சூரியன் இருந்தா ஜாதகருடைய வண்டி வாகனம் சொத்து சுகம் இதெல்லாம் வந்து கண்டிப்பா நல்ல நிலைமையில் இருக்கும். லோன், அரசு வங்கியில லோன் வாங்கியாவது எல்லாத்தையும் ஜாதகர் வச்சிருப்பார். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தா ஜாதகருடைய பூர்வீகம் சொல்லிக் கொள்ளும்படி இருக்கும், ஜாதகருடைய குழந்தைகள் நல்லா இருக்கும், ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரி சார்ந்தே இருக்கும். ஒரு தனியார் கம்பெனி இருந்தா கூட அது வந்து ஒரு ஹைஃபையா தான் இருக்கும்.
ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா இவர் லோன் போட்டா அரசு வங்கிகளை கண்டிப்பா லோன் கிடைக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துல குறிக்கிறனால ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க நிச்சயமா கண்ணோய் எதிரி கடன் வம்பு வழக்குல இருந்து ஜெயிச்சிருவாங்க. அரசு ரீதியான வேலைகள் கண்டிப்பா கிடைக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தா திருமணம் தாமதமாகும். அதே சமயத்துல வரக்கூடிய மனைவி நிர்வாகத்திறன் உடையவராக இருப்பார். வரக்கூடிய பார்ட்னரும் நல்ல ஜாதகரை காட்டிலும் வலுவாக இருப்பார். ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தா அரசு வகைகளில் எதிர்பாராத பண வரவு வரும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தா தந்தையுடைய ஆரோக்கியம், தந்தையுடைய வசதிகள் பாதிக்கப்பட்டாலும் சூரியனுடைய நிலையை பொறுத்து ஜாதகருடைய பாக்கியஸ்தானம் வேலை செய்யும். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது திக்பலம். அவர் எந்த தொழிலை செஞ்சாலும் சரி கண்டிப்பா அந்த தொழில மிகப்பெரிய மேன்மையை அடைந்தே தீருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கு. சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்தா அரசியல், அரசாங்கம், தந்தை, மூத்த மகன், மாமனார் இவர்கள் மூலமாக ஜாதகருக்கு உபரியாக வருமானம், லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தா தந்தை வெளிநாட்டுல இருப்பாரு, மாமனார் வெளிநாட்டுல இருப்பாரு, அல்லது வெளி மாநிலத்தில் இருப்பாரு. வியாபாரத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ற அளவுக்கு இருப்பாங்க. மொத்தத்தில் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அரசியல், அரசாங்கம் இந்த துறைகள்ல முதலீடும் இருக்கும். அதே சமயத்துல மருத்துவ செலவுகளும் இருக்கும் அப்படின்னு நம்ம பன்னெண்டு பாவங்கள்ல சூரியன் இருக்கிறத வச்சு நம்ம பொதுவா சொல்லிடலாம். ஜென்ரலா பார்த்தோம்னா ஆத்ம காரகன் அப்படின்னு சொல்ற சூரியன் ஒரு ஜாதகத்துல பாதிப்பு இல்லாம இருந்தா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம். மற்றபடி சூரியன் ஆட்சியா இருந்தா என்ன, உச்சமா இருந்தா என்ன, நட்பா இருந்தா என்னங்கிறது அதை பொறுத்து பலன்களுடைய அளவு குறையுமே தவிர பலன்கள் நடக்காம போகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மொத்தத்துல சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தால் ஜாதகருக்கு பெயர், புகழ், அந்தஸ்து சொல்லிக் கொடும்படி வாழ்க்கை கட்டாயம் இருக்கும். சூரியன் நீசமானா சூரியனுடைய காரகத்துவங்கள் குறையுமே தவிர கிடைக்காமல் போகாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.